நேற்று பாகிஸ்தானுக்கு எதிரான ஆப்ரேஷன் Sindoor தாக்குதல் இந்தியா தனது முப்படைகளையும் தரைப்படை, கடற்படை மற்றும் விமானப்படைகளை பயன்படுத்தியதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் எவ்வாறு நடைபெற்றது? பிரிசிஷன் ஸ்ட்ரைக் என்பதன் அர்த்தம் என்ன? இந்திய ரஃபேல் விமானங்கள் பாகிஸ்தான் எல்லையில் தாக்குதல் நடத்தியதன் பின்னணி என்ன? இதை பற்றிய விரிவான தகவல்களை இங்கு பார்ப்போம். இந்த தாக்குதல் முப்படைகளின் நவீன ஆயுதங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டுள்ளதாக இந்திய பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. தரைப்படையின் பங்கு. இந்த தாக்குதல் அனைத்தும் இந்திய மண்ணிலிருந்தே நடந்ததாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. அதன்படி இந்தியாவிலிருந்து நீண்ட தூர ஏவுகணைகள் செலுத்தப்பட்டன. அதே சமயம் பாகிஸ்தான் உள்ளே துல்லியமாக தாக்குதல்களை மேற்கொள்ள இந்தியா சூரைட் ட்ரோன்கள் எனப்படும் தாக்குதல் மிகு ட்ரோன்களை பயன்படுத்தியுள்ளது. இவை லோய்ட்ரிங் மினிஷன்ஸ் என அழைக்கப்படுகின்றன. இவை குறுகிய தூரத்தில் மிதந்து சென்று இலக்கை உறுதிப்படுத்திய பின் தற்கொலை வகையில் தாக்குதல் நடத்தப்படும் திறன் கொண்டவை. கடற்படையின் பங்கு. இந்த தாக்குதலில் இந்தியாவால் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட நாகஸ்திரா ஒன் எனப்படும் சூசைட் ட்ரோன் பயன்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. அளவில் சிறியதாக இருந்தாலும் இது மிகுந்த தாக்கத்துடன் சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த ஆயுதமாகும். இந்த ட்ரோனை இந்திய கடற்படை கடல் எல்லையிலிருந்து இயக்கியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. விமானப்படையின் பங்கு. இந்த தாக்குதலின் போது இந்திய போர் விமானங்கள் எல்லைக்கு அருகில் பறந்தன. பாகிஸ்தான் எல்லைக்குள் நுழையாமல் இருந்தபோதும் அவை இந்திய எல்லை வரையில் சென்றும் தாக்குதலுக்கு ஆதரவாக செயல்பட்டன. இதில் குறிப்பாக ரபேல் விமானங்கள் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. கால்ஸ் குரூவ் மிசைல்கள் மூலம் இலக்குகளை தாக்கியுள்ளன என தகவல் தெரிவிக்கின்றன. பிரிசிஷன் ஸ்ட்ரைக் என்றால் என்ன? இது ஒரு துல்லியமான தாக்குதல் நெறிமுறையாகும். இதில் பொதுவாக பயங்கரவாத முகாம்கள் மற்றும் இராணுவ முகாம்கள் போன்ற குறிப்பிட்ட இலக்குகள் மட்டுமே நோக்கமாக கொள்ளப்படுகின்றன. தாக்குதலுக்கு முன்னர் ட்ரோன்கள் மூலமாக கண்காணிப்பு மேற்கொள்ளப்படுகிறது. இலக்கு தெளிவாக உறுதி செய்யப்பட்ட பிறகே தாக்குதல் நடைபெறுகிறது. இந்த செல்ஃப் முறையே ஆபரேஷன் சிந்தூரில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. தாக்குதலின் விளைவுகள். இந்திய ராணுவம் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் உள்ள ஒன்பது முக்கிய இலக்குகளை குறிவைத்து அளித்துள்ளது. இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் இந்திய எல்லைக்குள் இருந்தபடியே மேற்கொள்ளப்பட்டன. இதில் பன்னிரண்டு பயங்கரவாதிகள் உயிரிழந்ததாகவும் பாகிஸ்தான் ராணுவத்தின் எந்த ஒரு உள்கட்டமைப்பும் சேதமடையவில்லை எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இதே போல செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மற்றும் பதிவிட்டுள்ள வீடியோக்களை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. இது சதுரங்கம் இந்தியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.